திருவேங்கடத்துக்கு ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் வேணுமா செலவு? 11 பேருக்கும் 4 கோடி ரூபாய் இவன் வருஷம் செலவு பண்ற அளவுக்கு இவன் பெரிய ஆளா?
செலவுக்கே எத்தனை கோடினா அப்ப ஆளை வெட்டுறதுக்கு எத்தனை கோடி வாங்கியிருப்பாங்க?
இப்போ இந்த 11 பேருமே பெரிய தொழிலதிபர்கள் கிடையாது, பெரிய ரியல் எஸ்டேட் முதலாளிகள் கிடையாது, எல்லா ரவுடிகள் தான்.
எல்லாம் ரவுடிகள் தான்.
பணம் இருந்தால் செலவு பண்ணுவான், இல்லைன்னா பிட் பாக்கெட் அடிப்பான். இவர்களுக்கு இத்தனை கோடி பணம் கொடுத்தது யார்? அயோத்திக்கு இப்போ வீரமணி தலைமையில் ஒரு 50 இளைஞர்கள் அருவாளோட அந்த சீரடி அரங்கு அப்போ கூட்டம் நடக்கும், அதில் பூந்து தாக்குறான். கருணாநிதியெல்லாம் இந்த தப்பி காரில் ஓடுறாரு. திமுகவுக்கும் ரவுடி தேவைப்படுறான், அண்ணாதிமுக ரவுடி தேவைப்படுறான்.
வளர்த்து விட்டது திராவிட கட்சிகள் தான், இல்ல ரவுடிசம் இல்லாம அரசியல் பண்ண முடியாது.
வேற யாருமே இல்லைங்க. ஏங்க,
கிட்டத்தட்ட ஒரு 550 ரவுடி ஏவன் அக்யூஸ்ட் இருக்கதா சொல்லப்படுது ஐயா.
மறைந்த ஆற்காடு சுரேஷ் மேல 38 வழக்கு, 7 கொலை வழக்கு. கொலை செய்த பிறகு நீங்க நிரூபிக்க முடியல, எதுக்கு இந்த போலீஸ் துறை?
இப்ப திட்டமிட்டு தான் நடக்குது,
வேற வழி adgp arun கமிஷனர் அவருடைய என்கவுண்டரை நாம் ஆதரித்து தான் ஆகணும். ஏன்னா அவன் ஜெயிலு
இல்லையா? இப்ப இருந்தாலும் ஒரு முக்கிய குற்றவாளி ஒரு மாநில தலைவர் கொன்றிருக்காங்க அப்படிங்கும்போது ஒரு முக்கிய குற்றவாளி இது மாதிரி என்கவுண்டர் பண்ணா இப்ப அந்த குற்றத்தை வந்து அவாய்ட் பண்ற மாதிரி தானே அர்த்தம்.
மேல விசாரணையை கொண்டு போகணும், கொண்டு போகணும்.
கொண்டு போவாங்களா?
கொண்டு போனா ராமஜெயம் கேஸ் தான், கொண்டு போனா armstrong கேஸ். armstrong மனைவி ஆளுநரை பார்க்க வேண்டிய நோக்கம். அப்போ ஏதோ ஒரு விஷயம் மறைந்து.
உள்கூத்து இருக்கு.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பன்னீர் ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் armstrong கொலைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பல்வேறு நடவடிக்கைகள், 2 என்கவுண்டர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட ஒரு கொலை நடந்திருக்கு, கடலூர் ஒரு இஷ்யூ நடந்திருக்கு. சட்டம் ஒழுங்கு எங்கேயா போயிட்டு இருக்கு, என்ன காரணம்? அந்த என்கவுண்டருக்கு என்ன காரணம் ஐயா?
சட்டம் ஒழுங்கு என்பது ஒரு பெரிய பிரச்சனை. ஆனால் ஐயா அது இருக்கு.
ஆனா இருக்கு
நீங்க சங்கராச்சாரியாருக்கும் ரவுடிகள் தேவைப்படுகிறார்கள்.
கண்டிப்பா.
சங்கராமன் கொலையில சங்கராச்சாரியாருக்கு உதவியவர் யாரு? அப்புங்கிற ரவுடி தான். ரவுடியுடைய ஆதரவு இல்லாமல் சங்கரமடம் நடத்த முடியலங்க. அதானே உண்மை.
ஆமா,
சரி, சங்கரமடம் கதைப்படி அதிமுக ஆட்சி, ஜெயலலிதா ஆட்சி, சீரணி அரங்கில் கருணாநிதி ஒரு பெரிய ஊர்வலம் போறார், திமுக ஊர்வலம். 2004 அயோத்திக்கு இப்போ வீரமணி தலைமையில் ஒரு 50 இளைஞர்கள், ரவுடி இளைஞர்கள் அருவாளோட திமுக அந்த சீரணி அரங்கு அப்போ கூட்டம் நடக்கும், அதில் பூந்து தாக்குறான். கூட்டம் தெரிச்சு ஓடுது. கருணாநிதியெல்லாம் இந்த தப்பி காரில் ஓடுறாரு. 50 அருவாள் இளைஞர்கள் யார் பதில் சொல்லுவது? யாருடைய இளைஞர்கள்லாம்? வீரமணி.
வீரமணி.
அதிமுகவுடைய கோபம் திமுகவை திமுகவை தாக்க வேண்டும் என்பதற்காக ரவுடிகளின் துணையை நாடுகிறது ஒரு கட்சி. அந்த கட்சி தான் அதிமுக. சரி, அதிமுக ரவுடிகளை நாடி போகுது. திமுக அதே 2006 உள்ளாட்சி தேர்தலில் தமிழ்நாட்டில் சென்னையில் நடந்த 200 மாமன்ற உறுப்பினர்கள் அந்த தேர்தல் பூராம பங்குமார் போய் குத்தி குத்தி போட்டதான்.
ஓ
பங்குமாரே அரசு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு, போலீஸ் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு, மக்கள் தெரிச்சு ஓடிட்டான். ரவுடி வந்து 200 பூத்தையும் கேப்சர் பண்ணி ஓட்டு போட்டு போயிட்டான். எண்ணி பார்த்தா திமுக ஜெயிச்சிருச்சு. இதை பார்த்து கொண்டிருந்த இப்ராஹிம் கலிபுல்லா என்ற உயர்நீதிமன்ற நீதி அரசர் என்ன பண்றார்? எல்லாத்தையும் ரத்து பண்றார்.
ஓ
திமுகவுக்கும் ரவுடி தேவைப்படுறான், அதிமுக ரவுடி தேவைப்படுறான்.
வளர்த்து விட்டது திராவிட கட்சிகள் தான்.
வேற யாருமே இல்லைங்க.
இல்ல அரசியல் பண்ணதுக்கு ரவுடிசம் தேவைப்படுது ஐயா? அப்படியா?
இல்லை ஏங்க,
இல்ல ரவுடிசம் இல்லாம அரசியல் பண்ண முடியாதா?
இல்லை பஞ்சாப்ல நீங்கள் ரவுடிசம் பண்ணிட முடியுமா? பக்கத்தில் கேரளா போங்க, கேரளாவில் ஏதாவது ரவுடிசம் பண்ணிட முடியுமா?
வாய்ப்பு இல்லை.
நீங்கள் அவன் வேற வேற கட்சியில் இருப்பான், கம்யூனிஸ்டாக இருப்பான், காங்கிரஸாக இருப்பான், பிஜேபியாக இருப்பான். ஆனால் நடுவில் ரவுடிகள் தலையீடு இருக்காது. சட்ட ஒழுங்கை கெடுக்கிற ரவுடிகள் தலையீடு இருக்கவே இருக்காது. இதுதான் இயற்கை. ஆனால் அதிமுக ரவுடியை வளர்க்குது, திமுக ரவுடியை வளர்க்குது, சங்கராச்சாரிய ரவுடியை வளர்க்குறார். எல்லாருக்கும் ரவுடிகள் தேவை. அப்போ ரவுடி என்ன பண்ணுறான்? கட்டுப்பாட்டை மீறி போயிடறான்.
ஒரு எல்லைக்கு மேல தாண்டிடுறான்.
நீங்கள் இப்போ என்கவுண்டர் பண்ணப்பட்ட thiruvengadam தென் என்ற தென்னரசை நீங்கள் கதற கதற வெட்டி கொள்றோம்.
thiruvengadam
அதில் அவன் குற்றவாளி. தண்டனை கிடைச்சதா? இல்லை, குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. எத்தனை வருஷமா இவனுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்துருக்கணும். நீதி நீதி அதாவது தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம்.
இப்ப அடுத்த உலகை இறங்கிட்டாரு.
அப்ப வேற இது அப்ப இது தொழில்முறை குற்றவாளி ஆயிட்டான். இப்போ ஆற்காடு சுரேஷ், மறைந்த ஆற்காடு சுரேஷ் மேல 38 வழக்கு, 7 கொலை வழக்கு, 7 பேர் கொலை செய்த பிறகு நீங்க நிரூபிக்க முடியல. எதுக்கு இந்த போலீஸ் துறை? 17 கொலை முயற்சி வழக்கு, 8 குண்டர், 38 வழக்கு மொத்தம்.
அப்பா இல்ல இது எப்படியா 1-2 வழக்குலயே தடுக்க முடியாதா?
22,000
எப்படி இத்தனை 37 வழக்கு 57 வழக்குன்னு போயிட்டே இருக்கு. இது எப்படி யார் வளர்த்து விடுறது? உண்மையில காவல்துறை தெரியாம நடக்குதா?
காவல்துறை அவனை கொலை செய்த அன்று இருந்த சாட்சியங்களை கொண்டு நீதிமன்றத்தை நிறுத்தினா நீதிபதியை விசாரிச்சுட்டு அதை என்ன பண்ணுவார்?
தண்டனை கொடுத்துருவாரு.
ஆமா,
நீதிபதியா போய் குற்றவாளியை போய் தேடி அலைவாரு.
தகுந்த சாட்சியம் கொடுத்தா தானே கொடுக்க போறாரு
தகுந்த சாட்சியங்களை நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டியது யாரு? காவல்துறை.
காவல்துறை.
காவல்துறை செய்யறது இல்லை. அதனாலதான் ஒவ்வொரு குற்றவாளிக்கு முன்னாடி எத்தனை வழக்கு?
30 40 இல்ல கொலை வழக்கு வேற.
கொலை, கொள்ளை, ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, இவ்வளவு வழக்கு நிலுவையில் இருக்குன்னா காவல்துறைக்கு தெரியாமல் செய்ய முடியாது. இப்போ நீங்க adgp arun கமிஷனர் என்ன சொன்னாரு? ரவுடிகள் மொழியிலே பதில் சொல்லுவோம். என்ன அர்த்தம்? ஏண்டா நீங்க அடிச்சு உதைச்சு கட்ட பஞ்சாயத்து பண்றீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச மொழியை நாங்களும் திரும்புறோம். அதுதான் பெண் கவுண்டர்.
ஓ, இப்ப திட்டமிட்டு தான் நடக்குது
அதுதான் வேற வழி. நீங்க அரசுக்கு அதிகாரம் கொடுத்தா அதிகாரத்தினுடைய விளிம்பில் கடைசியில இதை தவிர வேற எதுவும் செய்ய முடியாது. அவன் ஜெயிலு
இல்லையா? இப்ப இருந்தாலும் ஒரு முக்கிய குற்றவாளி ஒரு மாநில தலைவர் கொன்றிருக்காங்க அப்படிங்கும்போது ஒரு முக்கிய குற்றவாளி இது மாதிரி என்கவுண்டர் பண்ணா இப்ப அந்த குற்றத்தை வந்து அவாய்ட் பண்ற மாதிரி தானே அர்த்தம். அதாவது அதை அடக்குற மாதிரி தானே அர்த்தம். ஒரு முக்கிய குற்றவாளி கொண்டாவே சொல்லி முடிஞ்சிச்சு, அவ்வளவு அந்த கேஸ் அடுத்த நகருக்கு போகாது. அப்படிங்கும்போது அந்த என்கவுண்டர் அதுக்காக தானா?
இல்லை, இந்த thiruvengadam குற்றவாளி நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டால் அவனுக்கு பிணை கடிச்சு வெளியே போயிடுவான். அப்புறம் நீங்கள் எப்படி அவனை விசாரிப்பீங்க? நீங்கள் இந்த வழக்கில் சாட்சி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு 60 நாள் அவகாசம்.
ஆமா.
60 நாளுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலாம், எல்லாரும் பெயிலில் போயிடுவான்.
ஓ,
11 பேரா பெயிலில் போயிடுவான். பெயிலில் போய் என்ன செய்வான்? அடுத்து எங்கே காசு வாங்கிட்டு கொலை பண்ணுவான்.
அடுத்த கட்ட ஆப்ரேஷன்.
இவனுக்கு ஒரு நாளைக்கு இப்போ திருவேங்கடத்துக்கு இவன் இவருடைய கும்பல் ஒரு நாளைக்கு 10,000 ரூபா வேணுமா செலவுக்கு?
ஓ, 10,000 கொடுக்க ஆள் இருக்கு,
எவ்வளவு? நீங்கள் ஏங்க இந்த கொலையை ஒரு வருஷமாக பிளான் பண்ணுறேன்னு சொல்கிறானா? ஒரு ரவுடிக்கு கணக்கு வருஷம் எவ்வளோ செலவாக கணக்கு போடுங்க. ஒரு டெய்லி அவனுக்கு 10,000 ரூபா வேணும். ஏன்னா ஒரு கும்பலாக தான் இருப்பான். மது குடிக்கணும். நம்ம தயிர் சாதம் தக்காளி சாதம் சாப்பிட மாட்டான்.
தங்குறதுக்கு இடம் வேணும்,
3 நேரமாக.
நான்வெஜ் தான்.
இதுக்கு நடுவில் விபச்சார பெண்கள் வேறு தொடர்பு வேணும்.
ஓ,
இவ சமூக விரோதிகள் தான் எல்லாருமே. அப்போது 10,000 ரூபா ஒரு ஆளுக்கு சாதாரணமாக செலவாகும். 30 நாளைக்கு
இதே வந்துருமே
3 லட்ச ரூபா. 30 நாளைக்கு 3 லட்ச ரூபா. வருஷத்துக்கு 36 லட்ச ரூபா. 12 3 36 லட்ச ரூபா.
36.
10 பேருக்கு 3.5 கோடி ரூபா. 11 பேருக்கும் 4 கோடி ரூபா இவன் வருஷம் செலவு பண்ற அளவுக்கு இவன் பெரிய ஆளா?
அப்ப நான் செலவுக்கே எத்தனை கோடினா அப்ப ஆளை வெட்டுறதுக்கு எத்தனை கோடி வாங்கியிருப்பாங்க?
10 கோடி ரூபாய் கம்மி வியாபாரமே இல்லை அவனுக்கிட்ட.
இல்லையா, இப்ப இந்த கொலையில வந்து திருவேங்கடமும் அருளுங்கிறவனு சேர்ந்து தான் மெயினா திட்டமிட்டது அப்படிங்கிறாங்க. இதுல ஏகப்பட்ட கோடி கைமாறி இருக்கு armstrong கொலையில அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வருது ஐயா, இது எப்படியா?
இல்லை, உண்மை இருக்கும், உண்மை இல்லாமல் இருக்காது. இப்போ வந்து
ஏன்னா ஒரு மிகப்பெரிய தலைவர்,
இந்த 11 ரவுடிகள் சர்வேவலுக்கே 5 கோடி ரூபாய் தேவை வருஷத்துக்கு. வருஷத்துக்கு 5 கோடி தேவை.
5 கோடி.
இந்த 5 கோடியை செலவு செய்யக்கூடிய ஒளிந்திருக்கிற பிக் ஷாட் யார்? ஒரு கேள்வி வருதா?
ஆமா,
இப்போ இந்த 11 பேருமே பெரிய தொழிலதிபர்கள் கிடையாது, பெரிய ரியல் எஸ்டேட் முதலாளிகள் கிடையாது, எல்லா ரவுடிகள் தான்.
எல்லாம் ரவுடிகள் தான்.
பணம் இருந்தால் செலவு பண்ணுவான், இல்லைன்னா பிட் பாக்கெட் அடிப்பான், இல்லைன்னா அடுத்த தாலி கொடியை பிப்பான். இதுதானே இவனுக்கு தொழில். மூக்கு முட்டை குடிப்பான், அங்கே படுத்துக்குவான். இதுதானே இவனுக்கு தொழில். இவர்களுக்கு இத்தனை கோடி பணம் கொடுத்தது யார்? வங்கி கணக்கெல்லாம் இப்போ ஆராய்ச்சி பண்ணுறாங்க. காவல்துறை வங்கி கணக்கெல்லாம் இப்போ ஆராய்ச்சி பண்ணுது. ஆராய்ச்சி பண்ணினாலும் இதுக்கு மேலே விசாரணையை கொண்டு போகணும்.
கொண்டு போவாங்களா?
கொண்டு போகணும். கொண்டு போகலைன்னா ராமஜெயம் கேஸ் தான், கொண்டு போனால் armstrong கேஸ். இப்போ இதுக்கு நடுவில் armstrong மனைவி என்ன தெரியுமா சொல்லுது? ஆளுநரை பார்க்கணும், அப்பாயின்மெண்ட் கேட்கு. கவனிச்சிங்களா?
ஆமா,
அப்போ இந்த
ஆளுநர் வேற இன்னைக்கு மோடி போய் பார்த்திருக்காரு வேற.
ஆமாம், armstrong மனைவி ஆளுநரை பார்க்க வேண்டிய நோக்கம் இது ஒரு ரகசியம் இருக்குது. ஆளுநர்கிட்ட மட்டும் நான் சொல்லுவேன், ஆளுநர்கிட்ட மட்டும் நான் சொல்லுவேன். அப்போ இந்த அரசு மீது நம்பிக்கை இல்லையா? அரசு இந்த குற்றவாளிகளை விசாரித்து உண்மை குற்றவாளிகளை தண்டனை வாங்கி கொடுக்க நம்பிக்கை இல்லையா? யாருக்கு? நீங்கள் வழக்கறிஞர் பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவிக்கு ஆளுநரை பார்க்க வேண்டிய அவசியம்.
கண்டிப்பா
அப்போ ஏதோ ஒரு விஷயம் மறைந்து மறைந்து ஒளிந்து கிடக்கு.
உள்கூத்து இருக்கு.
சரி, இந்த thiruvengadam முதல் முடிச்சா அவுத்தாச்சா, இல்லை கடைசி முடிச்சா? இது ஒரு பெரிய கேள்வி, எல்லாருக்கும் இருந்த கேள்வி. காவல்துறை அதிகாரியாக இருக்கிற நேரு ஏடிஜிபி நேர்மையான அதிகாரி, ஆமாம்.
arun
ஐஜி இன்று செந்தில் வேண நேர்மையான அதிகாரி, டேவிட்சன் ஆசீர்வாதம் நேர்மையான அதிகாரி. அடுத்த கட்ட நகர்வை மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கான். உண்மையாகவே இவர்களுடைய கை அரசியல் கயிற்றால் கட்டப்படவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக உண்மை குற்றவாளி கிடைச்சிருவான். உண்மை குற்றவாளி கிடைக்கலைன்னா இவர்கள் கை கட்டப்பட்டுரும். இவர்கள் கை இதுதான்.
கட்டப்படும்.
ஏன்னா திருச்சியிலேயே ஒரு பெரிய குடும்பம் நேரு குடும்பம். ஜெயலலிதா என்ன கேட்க தெரியுமா திருச்சி ஒரு மீட்டிங்ல? திருச்சிக்கு 2 அமைச்சர்களா? நேரு ஒரு அமைச்சரு, ராமஜெய ஒரு அமைச்சரா? அந்த கேட்டது.
ஆமா,
அவரே கொல்லப்படுகிறார். யாரால? ரவுடிகளால்.
அப்போது ரவுடிகளினுடைய எண்ணிக்கை பெருகிருச்சு, குற்றம் கூடிருச்சு. என்கவுண்டர் செய்வது தவிர்க்க முடியாது. திருமாவளவன் சொல்றாரா, என்கவுண்டர் செய்வது தவிர்க்க முடியாது. இது புதுக்கோட்டையில் ஒரு என்கவுண்டர், துரைசாமி, இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது.
துரைசாமி
இதுதான் காவல்துறை அட்டவணையில் உள்ள விஷயம்.
கிட்டத்தட்ட ஒரு 550 ரவுடி A1 accused இருக்கிறதா சொல்லப்படுது ஐயா.
ஆமா, இந்த ரவுடிகளெல்லாம் அரசியல்வாதிகள் தான் காப்பாத்துறான். நீங்க சலேந்திராஜ்னு ஒரு ஏசி இருந்தார் டி நகர்ல, நான் சொல்லி 20 வருஷத்துக்கு முந்தி, இப்போ ரிட்டையர் ஆகிருப்பார்.
ஓ,
எந்த ரவுடி வந்தாலும் எங்கே மாட்டினாலும் அவருக்கு தான் ஃபோன் போகும். அவர் உடனே ரிலீஸ் பண்ணிடுவார். அப்போது பல சலேத் ராஜுகள் ஒளிஞ்சிருக்காங்க. யாரை காப்பாற்றுறதுக்கு?
ரவுடிங்கள.
ரவுடிகளை காப்பாற்றுறதுக்கு. அப்போது இந்த ரவுடிகளுக்கு சட்டம் ஒழுங்கு மீது பயம் வருமா? காவல்துறை மீது பயம் வருமா? நீதிமன்றத்தின் மீது பயம் வருமா? அப்போ இவர்களை எப்படி கட்டுப்படுத்துவது? ஒரே விஷயம் என்கவுண்டர் தான், ஒரே விஷயம்.
ஓ,
அப்போ இந்த காவல்துறை அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள், நீங்கள் என்கவுண்டர் ரெண்டு வகையான என்கவுண்டர் இருக்கு. சொந்த கணக்கை தீர்த்துக்கிறது ஒரு என்கவுண்டர் இருக்கு.
போலியா அட்டாக் பண்றது, போலியா அட்டாக் பண்றது
போலியா அட்டாக் பண்றதுக்கு சில ஏடிஜிபிகள் இருக்காங்க, ரியல் எஸ்டேட் ஏடிஜிபிகள். இந்த நம்ம adgp arun நேர்மையான அதிகாரி தான், அவர் மேலே எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் இல்லை. அதனால அவருடைய என்கவுண்டரை நாம் ஆதரித்து தான் ஆகணும். ஏன்னா கொல்லப்பட்டவன் கொடூர குற்றவாளி, கொலைகளையே ரசிச்சு செய்கிறவன், மனித உயிர்களை, விலை மதிப்பற்ற மனித உயிர்களை என்ன எப்படி எடுக்கிறவன்?
ரசிச்சு செய்யணும்.
அப்ப இவர்களை
இல்ல நல்லா வெயிட் பண்ணி தான் அவங்க வெட்டியிருக்கானுங்க.
ஆமா,
அந்த armstrong அந்த வீடியோ வெளியாகும் போது பார்த்தா அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி சுத்த போட்டு தான் வெட்டியிருக்காங்க ஐயா.
அப்போ இவர்களுக்கு இந்த அளவுக்கு சாவகாசமும் பின்னணியும் உள்ள சக்தி யார் என்பதுதான் திருமாவளவனை போல பல பேருக்கு இருக்கக்கூடிய இந்த கேள்வி. அந்த கேள்விக்கு கூடிய விரைவில் இந்த adgp arun போலீஸ் கமிஷனர் கண்டிப்பாக விடை கொடுப்பார் என்பதுதான் நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று.
அப்ப பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் எத்தனை என்கவுண்டர் நடக்குது அப்படிங்கிறத.
ஆமாம், ஆமாம், கண்டிப்பா நம்ம அவருக்கு சப்போர்ட் பண்ணணும். யாருக்கு?
சென்னை கமிஷனர் அருண் சாருக்கு
ஏன்னா கடைசி கட்ட முயற்சி இதுதான். ரவுடிகளை ஒழிப்பதை உங்கள் மொழியிலேயே நான் செய்யறேன்னார். நம்ம இதை ஆதரிக்கணும். ஆதரிப்பதை தவிர வேறு வழி இல்லை.
கண்டிப்பா ஐயா. உங்க நேரத்தை ஒதுக்கி எமது அரங்கத்துக்கு வந்த மிக்க மிக்க நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.